நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் சிட்டிக்கு பக்கமாக பிளாட் வேணும், பிளாட் பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து பாருங்கள். நம்ம சேலம் சிட்டிக்கு பக்கமாகவே இந்த இடம் இருக்குது. உடனடியாக நம்ம வீடு கட்டி குடியிருக்கலாங்க. இது இடம் எங்கே இருக்குதுன்னா சேலம் சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானங்க. சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து 3 கிலோமீட்டரில் தெற்கு திசை பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து 3 கிலோமீட்டரில் இடங்க. தெற்கு திசை பிளாட்டுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 25 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. 30க்கு 60, 1800 சதுரடி நிலங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 2600 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 2600 ரூபாங்க. சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் வீடுகள் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல உடனடியாக நம்ம வீடு கட்டி குடியிருக்கலாங்க. சிட்டிக்கு பக்கமாகவே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. சேலம் சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானத்துலேருந்து 3 கிலோமீட்டருங்க. சௌடாம்பிகா நகருக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பிளாட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. இடத்தோட ஓனர் யார், யார் பேரில் கிரையம் பண்ணியிருக்கிறாங்க, விலை என்ன சொல்கிறாங்க, விலையை நீங்களே டைரெக்டாக ஓனர்கிட்ட போய் சிட்டிங் பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பர் கால் பண்ணுங்கள். சீலநாயக்கன்பட்டி பக்கமாக இடம் பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த இடம் வந்து பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.